வங்கக்கடலில் இலங்கை அருகே உருவானது டிட்வா புயல். சென்னைக்கு 700 கிலோமீட்டர் தொலைவில் இருப்பதாக வானிலை நடுவம் தகவல். மருத்துவக் கல்லூரிகளில் காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்களை கலந்தாய்வு மூலம் நிரப்புவதில் தாமதம் ஏன்? தமிழக அரசுக்கு அன்புமணி கேள்வி. சென்னை ஈ.சி.ஆர். ஓ.எம்.ஆர் சாலைகளை இணைக்கும் வகையில் இரும்பு பாலம் அமைக்க தமிழ்நாடு கடலோர மண்டல மேலாண்மை ஆணையம் அனுமதி. காவிரி மேலாண்மை ஆணையத்தின் 46வது கூட்டம் டெல்லியில் டிசம்பர் 8ஆம் தேதி பிற்பகல் நடைபெறும் என அறிவிப்பு. புதுச்சேரி தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற குழந்தை திருமணத்திற்கு எதிரான உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சியில் அரசு அதிகாரிகள் பங்கேற்பு. புதுக்கோட்டை மாவட்டம் பரவாக்கோட்டையில் வீட்டில் வைத்து சட்டவிரோதமாக மது விற்பனையில் ஈடுபட்ட மகாலிங்கம் என்பவர் கைது. வேலூர் மாவட்டம் அனுப்பு கிராமத்தில் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்களை பன்றிகள் சேதப்படுத்தியதால் விவசாயிகள் கவலை. திருவள்ளூர் மாவட்டம் வதட்டூர்கண்டிகை கிராமத்தில் சாலை வசதி செய்து தரக்கோரி சேற்றில் நாற்று நட்டு பொதுமக்கள் போராட்டம். ஓசூர் ராமலிங்கேஸ்வரர் கோவிலில் நடைபெற்ற குடமுழுக்கு விழாவில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு. 2027 உலகக்கோப்பை தொடர் முடியும் வரை இந்திய மட்டைப்பந்து அணியின் பயிற்சியாளராக கௌதம் கம்பீர் தொடர்வார் என தகவல்.